Sindhu Bhairavi serial prediction பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிந்து வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, அன்னபூர்ணி அத்தை வந்து உன் மேலே அந்த ஸ்னேகா கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறதுனால அதை வாபஸ் வாங்க சொல்லி ஸ்னேகா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் அன்னபூர்ணி அத்தையை ரொம்ப அவமானமாக பேசி வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க. பாவம் அத்தை, உனக்காக பேச போய் இப்படி ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணமே நான் தான், என்னால் தான் ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று சிவா இருந்துட்டு, என்னது அன்னபூர்ணி அம்மா பெரியமாவை வெளியே பிடிச்சி தள்ளி விட்டாளா, பெரியம்மா எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா ரொம்ப கோவமா இருக்கிறாங்க. பெரியம்மா வெளியில தான் உட்காந்துட்டு இருக்காங்க, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பாவம் பெரியம்மா, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. நான் வேணா உண்மையை சொல்லிட்டா டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேட்குறாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, இல்லை இல்லை நீ உண்மையை சொன்னேன்னு வச்சுக்கோ, பெரியம்மா வருத்தப்படுவாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உங்க அப்பா வேற, ரெண்டு பேருமே வருத்தப்பட்டு உயிரை விட்டாலும் விட்டுருவாங்க, அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு கிடையாது, ஒன்றும் உண்மையெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து வேகமாக அன்னபூர்ணி பெரியம்மாவை பார்க்க போகிறாங்க. பெரியம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க பைரவி கிட்ட சொல்லி, இங்கே பார் பைரவி, அந்த ஸ்னேகா இருந்துக்கிட்டு சிவா மேலே இவ்வளோ பெரிய பெரிய பழிய போட்டிருக்கா, பாவம் சிவா, இப்போ என்ன தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேவும், என்ன அத்தை நீங்கள் எதுக்கு அந்த வீட்டுக்கு போனீங்க, அவங்கள அவமானப்படுத்தி பேசியிருக்காங்க, நான் அவங்களால சும்மாவே விட மாட்டேன் அத்தை, இப்போவே நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு பைரவி ஒரு பக்கம் கோச்சிட்டு இருக்காங்க. உடனே அதெல்லாம் வேண்டாம், ஆறுமுகத்துக்கு தெரிஞ்சால் ஆறுமுகம் வேற ஏதாவது பண்ண போகிறான், ஆறுமுகத்துக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சிவா வந்துட்டு, என்ன பெரியமா, என்ன ஆச்சு பெரியமா, நீங்கள் எதுக்கு பெரியமா அவகிட்ட போயிட்டு வாபஸ் வாங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க உங்களை அவமானப்படுத்தி வெளியே தள்ளியிருக்காங்க, அவங்க ஏன் பெரியமா அவங்க வீட்டுக்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிறகு என்னப்பா உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பார்க்குற தைரியம் எனக்கு இல்லைப்பா, ஏற்கனவே நீ ரொம்ப அவமானப்பட்டுட்ட, இனிமேலும் இந்த ஸ்னேகா உன்னை அவமானப்படுத்தினா அதை தாங்குற சக்தி எனக்கு இல்லைப்பா அப்படின்னு பெரியமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதை நினச்சி வருத்தப்படாதீங்க பெரியமா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படிப்பா வருத்தப்படாமல் இருக்க முடியும், இப்படியெல்லாம் நடந்துருச்சேப்பா, அந்த பொண்ணு கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்காளே ஸ்னேகா, இப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஆறுமுகம் கேட்டுடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையே, என்ன ஒன்றும் இல்லை, அந்த ஸ்னேகா தான் கோர்ட்டில் கேஸ் கொடுத்ததை வச்சு பெரியம்மா ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நீ வருத்தப்படாதீங்கம்மா, நம்ம கோர்ட்டில் பார்த்துக்கலாம், சிவா மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் ஸ்னேகாவை போய் பார்த்துட்டு வரேன்னு சிவா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் பைரவி ஆறுமுகத்திட்ட போயிட்டு, இங்கே பாருங்க, எனக்கு ஒரு சந்தேகம், சிவா சிந்துவை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, ஆனால் ஸ்னேகாவை லவ் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க, எது உண்மை? சிவா வந்து சிந்துவை லவ் பண்ணது உண்மையா, இல்லாட்டி ஸ்னேகாவை லவ் பண்ணது உண்மையா? எனக்கு ஒன்றும் புரியலை. எதுக்கு ஸ்னேகா வந்து சிவா மேலே கோர்ட்டில் கேஸ் போடணும், அப்படின்னா இந்த கேஸ் வந்து நிற்காதுல, செல்லாததுல அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம், எனக்கும் நீ சொல்கிறதுல சந்தேகம் இருக்கு, ஆனால் ஸ்னேகானா பொய் தான் சொல்லுவா. சிவா வந்து ஸ்னேகாவை லவ் பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அப்படி லவ் பண்ணாலும் சிவா ஏமாற்றவும் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பைரவி இருந்துட்டு ஆறுமுகத்தை இதை எப்படி மறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. அன்னபூர்ணி அத்தை வேற அந்த ஸ்னேகா கிட்ட கோர்ட்டில் கேஸ் கொடுத்ததை வாபஸ் வாங்க சொல்லி போனாங்க. ஆனால் அவங்க அவமானப்படுத்தி பேசுனது மட்டும் இல்லாமல் அத்தையை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொன்னதும் ஆறுமுகத்துக்கு கோவம் செமையாக வருது. அவங்க இப்படியா பண்ணியிருக்காங்க, அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்கிறாங்க. பைரவி வந்துட்டு அவங்க இல்லை அத்தை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க, ஆனால் என்னால் மனசு கேட்கல, எனக்கும் அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு அன்னபூர்ணி அத்தையை வெளியில் தள்ளி விட்டாங்கன்னு சொன்னதை, அதனால தாங்க முடியாமல் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ எதுவும் பண்ணிடாத ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நான் இப்போவே போவேன், அந்த ஸ்னேகாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸ்னேகா வீட்டுக்கு போயிடுறாங்க. சிவா அங்கே போயிட்டு ஸ்னேகா ஸ்னேகான்னு கூப்பிடுறாங்க. உடனே ஸ்னேகா வெளியிலேருந்து வர்றாங்க. சிவா ஸ்னேகா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே ஸ்னேகா ஸ்னேகான்னு கூப்பிட்டதும் ஸ்னேகா ரூம் விட்டு வெளியில் வர்றாங்க. நீங்கள் வருவேன்னு நினச்சேன் சிவா, அதை மாதிரியே வந்துட்டியே அப்படிங்கிறாங்க. ஏய் எங்கள் பெரியம்மா மேலே எதுக்கு கையை வச்ச, அதுவும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் தள்ளி விட்டுருக்கேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஒரு அறை அறையிறாங்க ஸ்னேகாவை. உடனே என்ன என் மேலே கையை வச்சிட்டு இருக்கேன், என்ன லவ் பண்ணி ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் அந்த கேஸ் கொடுத்ததை வாபஸ் பண்ண சொல்கிறாங்க உங்கள் பெரியம்மா. அந்த சிந்து சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்பி உன்னை நம்பலை உங்கள் பெரியம்மா. அதுவும் இல்லாமல் உன்னை நம்பாமல் அந்த சிந்துவை நம்புறாங்களே, வளர்த்த ஒன்றை நம்பாமல் அந்த சிந்துவை உங்கள் பெரியம்மா அவ்வளோ நம்புறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன் உன் மேலே எந்த தப்பும் இல்லை, என்ன சிந்து தான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு, ஆனால் அதை அவங்க நம்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பேசி புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்கிறாங்க. ஏய் நீ என்னன்னாச்சும் சொல்லிட்டு போ, ஆனால் எங்கள் பெரியம்மா மேலே கையை வச்சிருக்க, இனிமேலும் எங்கள் பெரியம்மா கிட்ட இப்படி நடந்துக்கிட்டேன் உன்னை சும்மாவே விட மாட்டேன் பார்த்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் இப்போ நானும் எதுக்காக பொறுமையாக போயிட்டு இருக்கேன், என் மேலேயும் தப்பு இருக்குது, உன்னை லவ் பண்ணி நான் ஏமாத்திட்டேன், அதனால தான் நான் அமைதியாக இருக்கிறேன், மற்றபடி உனக்கு பயந்துக்கிட்டு தான் இருக்கேன்னு நினச்சிக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. என்ன சிவா, உன் மேலே கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்கேன், அப்படி கேஸ் கொடுத்ததுனால உன்னால் டாக்டர் ப்ராக்டிஸ் எடுத்து பண்ண முடியாது, ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, என்ன நீ எல்லாம் என்னை லவ் பண்ணன்னு என்னால் நம்பவே முடியலை, என் மேலே கோர்ட்டில் கேஸ் போடுற அளவுக்கு வந்துட்டேன். உண்மையாக ஒருத்தவங்கள நேசிச்சா அவங்க நல்லா இருக்கணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க, இப்படி பழி வாங்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இத்தனை நாளாக ஹாஸ்பிட்டலில் நிறையா கெட்டது பண்ணேன், அதெல்லாம் பார்த்து எனக்கே உன் மேலே வெறுப்பு தான் வந்துச்சு. நீ ஒரு மனுஷியாக இருக்க கூட லாய்க்கி கிடையாது, அப்படி இருக்கும்போது உன்னை லவ் பண்ணேன்னு நினச்சி எனக்கு தான் அவமானமாக இருக்குது, அதுக்காக எனக்கு இந்த தண்டனை தேவை தான், நீ போய் தாராளமாக கோர்ட்டில் கேஸ் கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஸ்னேகாவோட அப்பா வர்றாங்க. வந்துட்டு என்ன சிவா என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பெரியம்மா வந்திருக்காங்க, நீங்களும் வந்திருக்கீங்க, நீங்களும் சேர்ந்து எங்கள் பெரியம்மாவும் அவமானப்படுத்திருக்கீங்க, என்ன சார் இதெல்லாம் அப்படின்னு சிவா கேட்குறாங்க. பிறகு என் பொண்ணை நீங்கள் லவ் பண்ணி ஏமாற்றி இன்னொருத்தவங்களை கல்யாணம் முடிச்சிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மாவா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவோட அப்பா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சார், எங்கள் பெரியம்மாவை இப்படி அவமானப்படுத்துகிற வேலைலாம் வச்சுக்கிடாதீங்க, இனிமேல் இப்படிலாம் பண்ணுங்கன்னு நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகாவோட அப்பா, இப்போவும் என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சு உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், அந்த சிந்துவை டிவோர்ஸ் பண்ணுறியா இல்லையா? அந்த சிந்துவை டிவோர்ஸ் பண்ணிட்டு என் பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்கோ, அப்படி சொன்னேன்னு நினச்சிக்கோ நான் இப்போவே கோர்ட்டில் கேஸ் கொடுத்ததை வாபஸ் வாங்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்னால் சிந்துவை டிவோர்ஸ் பண்ண முடியாது, நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஆறுமுகம் கோவமாக வர்றாங்க. வந்துட்டு, ஏய் ஸ்னேகா, எங்கள் அம்மாவை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளியிருக்கா, உனக்கு என்ன தைரியம் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வெளியிலேருந்து கத்துறாங்க. உடனே இது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த அன்னபூர்ணியோட பையன் வந்திருக்கான் போலுக்குப்பா, அவங்க அம்மாவை தள்ளி விட்டோன்னு அவனுக்கு பொத்துட்டு கோவம் வந்துருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, ஆறுமுகம் என்ன ஆறுமுகம் திடீர்னு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் அம்மா இங்கே வந்து பேச வரும்போது வெளியில பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க, என்ன தைரியம் இருந்தால் இப்படி பண்ணியிருப்பாங்க, அம்மாவை அவமானப்படுத்தியிருக்காங்க, அதை நான் சும்மா விட மாட்டேன், அந்த ஸ்னேகாவை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் இப்போ பேச வந்திருக்கேன் ஆறுமுகம், நானே அவளை 4 அறை அரைஞ்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. நானும் 4 அறை அரையிறேன், அப்போ தான் என் கோவம் ஆத்திரம் குறையும் அப்படிங்கிறாங்க. வேண்டாம் ஆறுமுகம், எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு, வேண்டாம் நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார் ஸ்னேகா, இனிமேலும் என்னுடைய அம்மா வழியிலையோ சிவா வழியிலையோ குறுக்கிட்ட ஆறுமுகம் இருந்துக்கிட்டு, உன்னை சிவா லவ் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் உன் கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லிட்டு உன்னை விட்டு விலகி இருந்திருக்கலாம், அதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணுறது சரியில்லை, பார்த்துக்கோ. இங்க பாரு, சிவா மேலே கொடுத்த கேஸை மரியாதையாக வாபஸ் வாங்குறேன், அப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்து கோவமாக பேசுகிறாங்க. உடனே சிவா, நம்ம பார்த்துக்கலாம் ஆறுமுகம், நீ வா, அன்னபூர்ணி பெருமாக்கு தெரிஞ்சுன்னா அவங்க ரொம்ப வருத்தப்பட போகிறாங்க, வா அப்படிங்கிறாங்க. பிறகு என்ன சிவா, இவளெல்லாம் போயிட்டு நீ லவ் பண்ணியிருக்கே, இவன் மனுஷியாக இருக்க கூட லாய்க்கில்லாத இருக்கிறான், மரியாதையை கொடுக்க கூட தெரியலை, அப்படி இருக்கும்போது பணக்கார திமிரு வேற ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு பொண்ணா, இவளை போய் லவ் பண்ணியிருக்கே சிவா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, ஆமாம் அவளை லவ் பண்ணதான் நான் செஞ்ச பெரிய தப்பு, அப்போ இப்போ அதை இப்போ உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.